ஒன்னுத்தையும் கிழிக்கல. சரி, இது பத்தாண்டு காலம் இங்க ஆட்சியில் இருந்த அப்பாவது ஏதாவது செஞ்சியா? அதிமுக இங்க ஏதாவது செய்ததா? இல்லையே, அதுவும் ஒண்ணும் செய்யல. அப்ப எந்த முகத்தை வந்து தமிழக மக்களிடம் வாக்கு சேகரிக்க முடியும்? அதனாலதான் இந்த மூணு டிகிரி அஞ்சு டிகிரி இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சுத்துறது. தேர்தல் சூடு தாங்காது இவங்களுக்கெல்லாம். தேர்தல் சூடு என்றால் என்ன என்று தெரியாது. இன்னும் அடுப்பே பத்த வைக்க தம்பி, அதுக்குள்ள சூடுது சூடுதுன்னா நான் என்ன பண்றது? புரிந்தவர்களுக்கு புரிந்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் இது சாதாரண இயக்கம் நினைச்சியா நீனு? வாங்க காமிக்கிறோம். இந்த ஒரு மகத்தான கூட்டணியின் வேலை கோவையில் எதிரணியினர் மொத்தமும் டெபாசிட் இழந்து அருமையண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் மகத்தான வெற்றியை உதயசூரியன் சின்னத்தில் பெறப்போவது உறுதிதான்.
கோயம்புத்தூர்ல என்ன அடிப்படை மாற்றம்? ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க. ஒரு டூ வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே? மாஸ்க் போடாம ஒரு மூச்சுல ஒரு துகள் கலக்காம போக முடியுமானே? ஒரு ஆரோக்கியமான சாலைகள் இங்க இருக்கானே? ஒரு நல்ல ஒரு பார்க் இருக்கானே? மக்கள் எங்கேயாச்சும் குழந்தைகளை கூட்டு நடந்து போக முடியுமானே? என்ன செஞ்சிருக்காங்க? என்ன வளர்ச்சிங்கிறாங்க? நீங்க வளர்ந்துட்டா வளர்ச்சியா? பத்து வருஷம் மந்திரியா இருந்து கொள்ளையடிச்சு ஊழல் பணத்தை ஒரு இடத்துல பதுக்கி வச்சுட்டு அது தேர்தல் நேரத்தின் போது பணம் கொடுப்பதற்காக பணத்தை அள்ளி இறைத்தால் அது வளர்ச்சியா? அது வீக்கம். அது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார்கள். போஸ்ட் மேனா வேலை பார்க்கறதுக்கு ஒரு கட்சியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி வரப்போகுது. வேலை செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம். மக்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்க போறாங்க. நாங்க ஓட்டு போட்டா நீங்க மத்திய அரசு பேசி என்ன செய்றீங்க? போஸ்ட்மேன் நீங்க என்ன பண்றீங்க கேட்டா, இல்ல மத்திய அரசு யாராச்சும் வந்தா இதை போய் நாங்க செஞ்சு கொடுப்போம். அதுக்கு எதுக்கு பாராளுமன்ற தேர்தல் நிக்கிறீங்க? அல்லது இந்தி கூட்டணி வராது என்பது முழுமையாக தெரிஞ்சு எதுக்கு இவ்வளவு பிரச்சாரம்? ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் மோடி ஐயா வரப்போறாங்க. கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் அவர்களோடு இருக்கக்கூடிய வேட்பாளர் நமக்கு வேண்டும், ஹாட்லைன் வேண்டும், ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா தீர்வு வேண்டும். மக்கள் எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு இல்லை. எம்பி ஆயிட்டீங்க, ஏன் வேலை நடக்கல? இல்லைங்க ஆட்சி பிஜேபி வந்துருச்சு, நான் என்ன பண்றது? அதுதானே பத்து வருஷமா எக்ஸ்கியூஸ். பத்து வருஷமா என்னென்ன காரணம் சொன்னாங்க? ஏன்னா கோயம்புத்தூர்ல விமான நிலைய வேலை நடக்கல, கோயம்புத்தூருக்கு ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடக்கல, கோயம்புத்தூருக்கு ஏன் சாலை வசதி நடக்கல? நாங்க என்னப்பா பண்றது? அங்க மோடி ஐயா இருக்கிறாங்க, நாங்க வேற கட்சி. அந்த எக்ஸ்கியூஸ் கொடுத்து எந்த வேலையும் செய்யாம தப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதற்கெல்லாம் பதில்.